India முழுவதும் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இதில் 400 தொகுதிகளுக்கு மேல் பாஜக வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வெளியிட்டிருந்தன. அந்த கருத்து கணிப்புகளை தவிடு பொடியாக்கும் வகையில் இந்திய கூட்டணி ஏராளமான இடங்களை கைப்பற்றியது. பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களிலும், காங்கிரஸ் தலைமையிலான இந்திய கூட்டணி 234 இடங்களிலும் வென்றுள்ளன. இதன் காரணமாக அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மூன்றாம் முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் அமைச்சரவை குறித்த பேச்சுவார்த்தைகளும் தீவிரமடைந்துள்ளது. இந்த மக்களவைத் தேர்தலில் மத்திய அமைச்சர்கள், மத்திய இணையமைச்சர்கள் பலர் படுதோல்வி அடைந்துள்ளனர். இதனால் அமைச்சரவையில் இருந்த 20 பேர் தங்கள் பதவிகளை இழந்துள்ளனர். அதிலும் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்ட மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன், மத்திய ஜல்சக்தி அமைச்சராகவும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும் இருந்த ராஜீவ் சந்திரசேகர், பெண்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மத்திய அமைச்சராக இருந்த ஸ்மிருதி இரானி தோல்வியை சந்தித்துள்ளனர். முன்னாள் மத்திய அமைச்சர் இணையமைச்சர்களான அஜய் குமார் மிஸ்ரா, விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சராக இருந்த அர்ஜுன் முண்டா, மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சராக இருந்த ராஜ்குமார் சிங், மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சராக இருந்த முரளிதரன் ஆகியோர் இந்த தேர்தலில் தோல்வியை சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் அமைச்சரவை பொறுப்புகள் தொடர்பாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda Delhi இல்லத்தில் மூத்த தலைவர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பியூஷ் கோயல் உள்ளிட்டோர் நேற்று ஆலோசனை நடத்தினர். இதைத் தொடர்ந்து இலாக்காக்கள் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து JP நட்டாவும் அமித்ஷாவும் ஆலோசித்துள்ளனர். இதில் பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, உள்துறை, ரயில்வே மற்றும் சாலை போக்குவரத்து துறைகளை தக்க வைக்க பாஜக முடிவு செய்துள்ளதாகவும், விமான போக்குவரத்து துறை, இரும்பு மற்றும் உருக்கு சார்ந்த துறையை கூட்டணி கட்சிக்கு தர திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai, முன்னாள் ஆளுநர் tamilisai சவுந்தரராஜன், vanathi ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோருக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்க ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பகடை செய்திகளுக்காக நான் உங்கள் விஜயபாஸ்கர்.